இறை இயேசுவில் அன்பு மிக்கவர்களே, இந்த தவக்கால சிந்தனை வரிசையிலே இன்று உன்னை தேடி வருபவர் இயேசு என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். மனிதர்கள் யாரை தேடி போவார்கள்? பணம் அந்தஸ்து உள்ளவர்களை, அழகானவர்களை, நல்லவர்கள் என நினைப்பவர்களை, தங்களுக்கு பிடிப்பவர்களை தேடிச் செல்வார். ஒரு ஊரிலே தாஸ் என்ற ஒருவன் உடலெல்லாம் புண்களும் அருவருக்கத்தக்க தோற்றம் உடையவனாக ஆலயத்திற்கு வெளியே பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். திருப்பலி முடிந்தவுடன் வெளியே வந்தவர்கள் மற்ற பிச்சைக்காரர்களுக்கு மட்டும் பணம் தந்துவிட்டு தாஸை கடந்து சென்றனர். அவன் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு முறையும் தன்னை யாரும் கண்டு கொள்ளாதது அவனுக்கு வருத்தம் தந்தது. இதை கவனித்து வந்த ஒரு சிறு பெண் தன் பெற்றோரிடம் பணம் பெற்று கொண்டு வந்து தாசிடம் கொடுத்தார். ஆலயத்திற்கு வரும்போதெல்லாம் அப்பெண் தாசிடம் பேசுவாள், அவனுக்கு சாப்பிட ஏதாவது கொடுப்பாள். அவள் அன்போடு அவனை தேடி வந்ததால் அவன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். ஆம் பிரியமானவர்களே, இப்படித்தான் யாரும் கண்டு கொள்ளாத நிலையிலே உள்ளவர்களை தேடி வருவர் தான் நம் அருள்நாதர் இயேசு. விவிலியத்திலே லூக்காஸ் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. நாம் யாவருக்கும் சகேயு என்ற மனிதனை குறித்து நன்றாக தெரியும். அவன் இயேசு எரிகோ நகர் வழியே வருவதை அறிந்து அவரை பார்க்க விரும்பி ஒரு காட்டத்தி மரத்திலே ஏறிக்கொண்டான். இயேசு மரத்தின் அருகே வந்தவுடன் மரத்தை அன்னார்ந்து பார்த்து, சகேயுவே இறங்கி வா, இன்று உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றவுடன் இயேசுவை சூழ்ந்திருந்த மனிதர்கள், இவன் பாவியாயிற்றே, இவன் வீட்டிலா இயேசு தங்க போகிறார் என்று முறுமுறுத்தனர். ஆனால் சகேயுவோ பாவ உணர்வு அடைந்தார். ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது நான் கவர்ந்திருந்தால் நான்கு மடங்கு திரும்ப கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னதும் இயேசு இவ்வாறாக சொன்னார், உன் வீட்டிற்கு மீட்பு வந்தது. சகேயுவின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. எந்த நிலையில் இருந்தாலும் யார் நம்மை தேடி வருவார்களோ இல்லையோ, நிச்சயமாக இயேசு நம்மை தேடி வருவார். எனவே கலங்காதீங்க. இயேசு உன்னை தேடி வரும்பொழுது உனக்கு மீட்பு வரும், உன் சாபங்கள் மாறும், உன் பாவ வாழ்க்கை மாறும், வியாதி, வேதனை, கஷ்டம் எல்லாமே மாறிப்போம். நாம் தேடி போகாமலேயே உன்னையும் என்னையும் தேடி வரும் அன்பு இயேசுவின் அன்பு மட்டும்தாங்க. இந்த அன்பை தியானித்து அவரை போற்றுவோம். இறைமகன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.